ஒன்னு காமிய கர்மம், நூறு சதவிகித பக்தியை உன்கிட்ட வச்சிருக்கேன், நீ என்ன கொடுத்தாலும் எனக்கு சரி. This is the extraction of seven hundred slokas of Bhagavad Gita. கண்டிப்பா குழந்தை கொடுத்துருவார், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. நான் உனக்கு ஒன்று தரேன், நீ எனக்கு ஒன்று தரணும். அப்போ பிரார்த்தனை அப்படின்னு சொல்லும் போது அது வியாபாரமாகிறது. அப்பா ஏதாவது கேளுப்பா, நான் கொடுக்குறேன். ஒரு குழந்தை பசிக்குதுன்னு அழுதாதானே தாய் கூட பால் கொடுக்குற. ஸ்ரீ ராகவேந்திரர்கிட்ட நாம என்ன பிரார்த்தனை செய்யணும்? பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ராகவேந்திர சுவாமி பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இப்போ நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா பிரார்த்தனை. குருவருள் இல்லையேனா திருவருள் இல்லை அப்படி சொல்வாங்க. ராகவேந்திர சுவாமிகள் கிட்ட வரக்கூடிய அனைத்து பக்தர்களும் ஏதாவது ஒரு பிரார்த்தனையை வச்சுண்டு வர, அவரும் காமதேனுவாகவும் கல்பத்தருவாகவும் யாரெல்லாம் என்னென்ன கேட்கிறாளோ அவளுக்கு அத்தனையும் கொடுக்கக்கூடிய வள்ளலா இருக்கார். இந்த சக்தி அவர்கிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா பாருங்க, ஸ்ரீராகவேந்திரோ ஹரிபாத கஞ்ச நிஷேவனாலப்த சமஸ்த சம்பத் அப்படின்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய இந்த புண்ணியம் என்கின்ற அந்த சம்பத்து எதனால் வந்ததுன்னா ஸ்ரீஹரியினுடைய பாதத்தை விடாத அந்த சேவையை செய்ததனால இந்த சம்பத்து அவர்கிட்ட இருந்து வந்தது. யாருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மனசே இல்லை. இந்த மாதிரி இருக்கக்கூடிய வள்ளல் ஸ்ரீ ராகவேந்திரர்கிட்ட நாம என்ன பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, எதையும் செய்யக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லு. தயவு செய்து நீங்க எதையும் வேண்டி விரும்பி கேட்காதீங்கன்னு சாஸ்திரம் சொல்லுது. சார் எனக்கு என்ன வேணுமோ நான் தானே சார் கேட்கணும். ஒரு குழந்தை பசிக்குதுன்னு அழுதாதானே தாய் கூட பால் கொடுக்குற. அப்படி இருக்கும்போது எதையுமே வேண்டக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வேண்ட தெரியாதுன்னு அர்த்தம். எனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தெரியாதவர்கள் நாமெல்லாம் பாமரர்களா இருக்கோம் அப்படிங்கிற. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லட்டுங்களா? ஏழு வருஷமாகி எட்டு வருஷமாகி திருமணமாகியும் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செய்வதற்கு குரு மகான் கிட்ட போறோம். சரி, கண்டிப்பா குழந்தை கொடுத்துருவார், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனா அந்த குழந்தைக்கு ஆயுஸ் வேணும்னு கேட்டேலா?
அது இரண்டே வருஷம் வளர்ந்துட்டு இறந்துட்டா என்ன பண்றேன்? சரி, பிறக்கின்ற குழந்தை நோயோடைய பிறந்துச்சுன்னா என்ன பண்ண போறேன்? அப்போ நமக்கு முழுமையா எதைய பிரார்த்தனை செய்து குருமகான் கிட்ட வாங்கணுங்கிற அறிவு தெரியாது. அப்ப என்ன பண்ணணும் சார்? இதையத்தான் பகவத்கீதையில ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒன்னு காமிய கர்மம். எதுங்க? காமிய கர்மம். இன்னொன்னு நிஷ்காம கர்மம். காமிய கர்மம்னா ஒன்றை எதிர்பார்த்து வேலைகளை செய்வது. எனக்கு குழந்தை வேணும்னு புத்திர காமேஷ்டி யாகத்து தசரத மகாராஜா செய்தார், அவருக்கு ராமச்சந்திர மூர்த்தி கிடைச்சார். உன்னை எதிர்பார்த்து இறைவன்கிட்ட செய்யக்கூடியதெல்லாம் காமிய கர்மம். இதெல்லாம் நாம செஞ்சிட்டு இருக்கிறது எப்படின்னா, இது எனக்கு கிடைக்க வேண்டி நான் இறைவா நான் உனக்கு இந்த ஆராதனையை செய்கிறேன். ஒன்றை எதிர்பார்த்து செய்தோம்னா அதுக்கு பேர் வியாபாரம் அப்படின்னு அர்த்தம். நான் உனக்கு ஒண்ணு தரேன், நீ எனக்கு ஒண்ணு தரணும். இது என்ன வியாபாரம்? யார்கிட்ட வியாபாரம் பண்றது? குருமகான் கிட்டயா, இறைவன் கிட்டயா? அப்போ பிரார்த்தனை அப்படின்னு சொல்லும் போது அது வியாபாரம் ஆகிறது. நாம பிரார்த்த கை கூப்பி நாம செய்யக்கூடிய அத்தனை சேவைகளை எப்படி இருக்கணும் தெரியுமா? இறைவா உன் திருப்திக்காக நான் செய்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லட்டுங்களா? ஒரு ஆயிரம் பேர் சரி சங்கல்ப சேவை செய்யணும்னு mantralayathuக்கு வர, ரைட். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரும் அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அதைய பிரார்த்தனை வாங்கிட்டு போயிடுறாங்க. எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்கக்கூடிய வள்ளல் நான் தான் சொன்னேனே. ஒரே ஒரு ஆள் இருக்கா, ஸ்ரத்தையா செய்யறான் அந்த சங்கல்ப சேவையை. எப்படி உணவு அருந்தாம இருக்க முடியுமோ, ம் எப்படி படுக்க முடியுமோ அவ்வளவு செஞ்சுட்டு கடைசி நாள் இரண்டு கை கூப்புறான், அவன் பாட்டிக்கு போயிட்டே இருக்கான். எந்த பிரார்த்தனையும் முன்வைக்கல. பாருங்க, ஆயிரம் பேர்த்துல நீங்க வித்தியாசமா இருக்கீங்க, எதையுமே கேட்கலையே. ராகவேந்திர சுவாமிகள் அப்பா ஏதா கேளுப்பா நான் கொடுக்கிறேன். இந்த பாடம் யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னா rayaru தான் சொல்லி கொடுத்தார். பிரகலாதன் கிட்ட நரசிம்ம சுவாமி கேட்கிறார், கண்ணா ஏதா கேளுப்பா, வரம் கேளு, நான் தரேன் அப்படின்னா. நூறு சதவிகித பக்தியை உன்கிட்ட வச்சிருக்கேன். நான் ஏதாவது உன்கிட்ட கேட்டா அதர் மேல எனக்கு மோகம் ஏற்படும் இல்லையா? அது விரும்பினதுனால தான் உனக்கு வரமா கேட்கிறேன். அப்போ உன்னுடைய பாசத்தை நான் கேட்கக்கூடிய வரத்தில் பகிர்ந்து கொள்ள எனக்கு விருப்பம் இல்லை. இனிமேல் எதையும் உன்னிடம் இருந்து பெறக்கூடாது உன்னை தவிர அப்படின்னு சொன்னா பிரகலாத். இப்போ நாம என்ன பண்றோம்னா, அவர்கிட்ட இருக்கிறதெல்லாம் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு போகக்கூடிய பக்தர்கள் தான் ஜாஸ்தி இருக்காங்க. குழந்தை வேணும், வீடு வேணும், வாசல் வேணும், நிம்மதி வேணும், நோய் சரியாகணும். இதையே கொடுத்த உடனே அவரை மறந்துடுறதா? ராகவேந்திரர் நினைக்கிறாரு, யாராச்சும் ஒருத்தர் நான் வேணும்னு வரமாட்டேனா, எங்கிட்ட இருக்கிறதெல்லாம் வேணும்னு பிரார்த்தனை செய்யறதுக்கு இவ்வளவு பக்தர்கள் வராங்களே. பகவான் கிருஷ்ணன் தூங்கிட்டு இருந்தான். ஒரு பக்கம் துரியோதனன், ஒரு பக்கம் அர்ஜுனன். தன்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை சேனைகளையும் வாங்கி பெற்றான். நம்மளை மாதிரி அது குடு இது குடுன்னு கிருஷ்ணன் கிட்ட இருக்கக்கூடிய எல்லாற்றையும் துரியோதனன் வாங்கினான். ஜெயிச்சானா பக்தர்களை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அத்தனையும் வாங்கிட்டு போயிட்டு தோத்தவன் துரியோதனன். கிருஷ்ணா உன்கிட்ட இருக்கிறது எனக்கு வேண்டாம், நீ ஒருவன் மட்டும் என்கிட்ட இருந்தா போதும் அப்படின்னு சொன்னான். ஜெயிச்சான். நீங்க ஜெயிக்கணுமா தோற்கணுமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஒருவன் வாழ்க்கையில குருமகான் கிட்ட பா நெருங்கும் பொழுது நாம எதைய கேட்கணும் எதைய கேட்க கூடாது அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவு இன்னும் அந்த ஞானம் நாம வராம இருக்கும். முதல்ல அதை ஒத்துக்கணும். அந்த லௌகிக வாழ்க்கையில அந்தந்த நிலையில ஒரு குழந்தையா இருந்தா இந்த பரீட்சையை பாஸ் பண்ணுங்கிற ஆசைதான் மேலெழும்பி இருக்கு. பரீட்சை முடிஞ்ச உடனே இன்னொன்னு வேணும். அந்த வேணும் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிற வரையிலும் நிம்மதி அப்படிங்கறத நம்ம தொலைச்சிட்டு தான் இருக்கும். நீ என்ன கொடுத்தாலும் எனக்கு சரி. அதான் பகவத்கீதையை முழுமையா அந்த ராகவேந்திர சுவாமிகள் கீதா விவிர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான கிரந்தத்துல எழுநூறு ஸ்லோகமும் எழுநூறு ரத்னம்னு சொல்லிட்டு அந்த கீதா விவர்த்தி முழுமையா அவர் என்ன சொல்றாருன்னா இரண்டே இரண்டு வரியில இந்த வாழ்க்கையை சொல்லிடுறார். என்னது? ஒண்ணு, don't expect it. என்னதுங்க? எதையும் எதிர்பார்க்காத, அது பாட்டுக்கு வாழ்க்கை போயிட்டு இருக்கும். கைண்ட்லி அக்செப்ட் it அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுதான் கீதை படிச்சிட்டீங்களான்னா படிச்சாச்சு. This is the extraction of seven hundred slokas of Bhagavad Gita. நமக்கு சுகம் வருதா கொண்டாடுங்க, இது இறைவன் கொடுத்தது, சந்தோஷப்படுங்க. ஆனா துள்ளி குதிக்க வேண்டாம், புரியுதுங்களா? துக்கம் வருதா கவலைப்பட வேண்டாம், அது ஏதோ ஒரு அனுபவத்தை நம்ம கற்றுத்தர வந்திருக்கிறது. எவ்வளவு துக்கம் வேணா கொடு ராகவேந்திரா, ஆனா அதை தாங்கக்கூடிய சக்தியை மட்டும் கொடுத்துரு. இதுதான் நம்மளுடைய பிரார்த்தனையா இருக்குமே தவிர, அதே இப்பவும் சொல்றேன் அந்த வார்த்தை, கைண்ட்லி அக்செப்ட் it. எது வந்தாலும் ரைட், இது rayaru கொடுத்தது, அது பிரசாதம். என்ன சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறியா? தாசர் பாடுறார், இட்டாங்கே இருவேனோ ஹரியே. என்னை எப்படி வச்சு அழகு பார்க்கணும்னு நீ நினைக்கிறையோ, ஏன்னா என்னுடைய கர்மவினை என்னன்னு எனக்கு தெரியாது. எனக்கு சுகம் கொடுக்கணுமா துக்கம் கொடுக்கணுமா அது தெரியாது, கலந்துதான் வரும். முழுமையான சுகம் கண்டவர்களோ முழுமையான துக்கத்தையே தன் வாழ்நாள் முழுதும் அனுபவிப்பவர்களோ இந்த உலகத்துல இருக்காங்கன்னா இல்லவே இல்லை. சுகம் துக்கம் மாறி வரக்கூடியது. ஆனா நம்மளால அந்த துக்கத்தை தாழ முடியாமல் இந்த இறைவன் எனக்கு இந்த துக்கத்தை கொடுக்கிறான் என்று இறைவனை நிந்திப்பவர்கள் அதிகம். அந்த துக்கம் பக்தர்களே இறைவன் கொடுப்பது அல்ல, நாம் செய்ததை நாம் அனுபவிக்கிறோம். புரிஞ்சு? நாம எதையை விதைக்கிறோமோ அதுதான் நம்ம அறுவடை செய்ய முடியும். நாம பலவிதமான பாவங்களை செஞ்சுட்டு அந்த பாவம் இருந்ததுனால தான் பிறவியே இருக்கு.
பாவம் இல்லைன்னா புண்ணியம் இல்லைன்னா பிறவியே இல்லை, இறைவனோட ஐக்கியமாயிடுவோம். அதனால இது ஒரு பிரார்த்தனை. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ என்ன கொடுக்குறியோ நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல எவ்வளவோ பிரார்த்தனைகள் இருந்தாலும் உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க. அதை தெளிவா நம்ம கிட்ட கேட்டு பெற தெரியாது. ஏன்னா இறைவனே நேரடியா வந்து கேட்டோம், பிரகலாதன் எதையுமே கேட்கல. அந்த சரித்திரம்ல நம்ம சொல்லக்கூடிய உண்மை என்னன்னா, இறைவனே நேரடியா வந்தாலும் நீ இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்திருக்கிறார். கதையா கேட்கிறோம். ஆனா அந்த நேரடியா mantralayam த்தை சென்று பிருந்தாவனம் முன்னாடி நாம நின்றுட்டு இருக்கும் போது அந்த கதையெல்லாம் மறந்து, எனக்கு எப்படியாவது கல்யாணம் ஆகாதா, எனக்கு எப்படியாவது குழந்தை கொடுக்க மாட்டையா, எப்படியாவது நான் வீடு கட்ட மாட்டேனா. பாருங்க, மறுபடியும் பாமர எண்ணங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டு சாமான்யமா அவன் மிகப்பெரிய மோட்சத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய gururajar கிட்ட இந்த குழந்தைகள் இந்த சின்ன சின்ன மிட்டாய்கள் வாங்கிட்டு வர மாதிரி அல்ப பிரார்த்தனைகளை கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு அதில் திருப்தி அடையக்கூடிய சாமானிய மனிதர்களாக இருக்க வேண்டாம் பக்தர்கள். அவர் மிக உயர்ந்த விஷயத்தை கொடுப்பதற்கு காத்திருக்கிறார். அவர் சாமானியர் அல்ல. அவர் ஒருவரை உங்கள் வாழ்க்கையில் பிடித்து விட்டால் நீங்கள் என்ன சொல்லுது எண்ணி கூட பார்க்க முடியாத உயரத்திற்கு அவரை உங்களை கொண்டு சென்று விட்டுவார். அந்த உயர்த்தி காட்டு காட்டி விடுவார். அவர் கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால தாங்க முடியாது. பகவானுக்கு அனந்த கைகள் அப்படின்னு சொல்றோம். அவர் கொடுக்க ஆரம்பிச்சுட்டா அதைய வாங்கக்கூடிய சக்தி நம்ம கிட்ட இல்லை. அதனால பிரார்த்தனை அப்படின்னா எதுவும் பிரார்த்தனை பண்ண வேண்டாம். என்ன பிரார்த்தனை? நான் செய்வதெல்லாம் நீ நல்லா இருக்கும் உன்னுடைய, ஏன்னா ஒரு கோடி ஜனங்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறியே, உனக்கு ஓய்வே இல்லையா ராகவேந்திரா? உனக்கு ஒருவேளை கை வலிக்காதா? அங்கேயே உட்கார்ந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கே, என்னுடைய எண்ணமெல்லாம் உன்னுடைய நலனில் இருக்கிறது. ஏன்னா என்னுடைய நலனை நீ பார்த்து கொண்டிருக்கிறாய். எப்ப ரெசிப்ரிகேட் பண்ணுவீங்க? எனக்கு வீடு கொடுத்தா ராகவேந்திரர் நல்லவர், அப்படியா? அவர் நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருப்பார். அவர் நம்மளை மாதிரி மனுஷன் இல்லை, தேவதா மூர்த்தி. இருந்தாலும் அந்த அன்பு என்ன போட்டி இருக்கிறதுங்களா? நான் ராகவேந்திரர் மேல பக்தி அதிகமாக அன்பு செலுத்துகிறேனா, இல்லது gururajar என் மேல அவ்வளவு கருணை அதிகமாக செலுத்துகிறாரோ? போட்டி ரெண்டு பேருக்கும் அப்படி இருக்க வேண்டும். என்னை அப்படியே சரணாகதி என்கின்ற ஒரு உயர்ந்த விஷயத்தில் நான் அவர்கிட்ட அர்ப்பணம் பண்ணிட்டா என்னுடைய வாழ்க்கையை அவர் நிச்சயமாக பார்த்து கொள்வார். இதற்கு மிக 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 அதிகமான உதாரணங்கள் நம்ம பார்த்திருக்கோம். அதனால பிரார்த்தனை அப்படின்னா அவர்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது, அதுக்கு பேர் தான் நிஷ்காம கர்மம். இந்த நிலையை ஒவ்வொரு மனிதனும் அடைந்தால் மட்டுமே இறைவனை அடைய முடியும்னு பகவத்கீதை அறுதியிட்டு கூறுகிறது. இதையே தான் குருமகானும் கீதா விவர்த்தி அப்படிங்கிற ஒரு உயர்ந்த கிரந்தத்துல அற்புதமாக சொல்லி இருக்கிறார்கள். இதை நல்ல விதமாக எடுத்துக்கோங்கோ. இதில் ஏதாச்சும் நல்ல விஷயங்கள் இருந்துச்சுன்னா கேட்பதோடு மட்டுமல்லாமல் அதை உங்கள் வாழ்க்கையில் எப்படி செயல்படுத்தி குருமகானை சந்தோஷ குருமகானுக்கு சந்தோஷமா அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி நாம உயர்த்தி கொள்ளணும். இங்க உயர்த்தி கொள்ளணும்னா நாம எப்பவுமே தனி மனித வாழ்க்கையினுடைய உயர்ச்சியை பத்தி சொல்லிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட ஒரு ஆத்மா இருக்கு, அந்த ஆத்மாவை உத்தாரம் செய்வதாக நம்மளுடைய இப்படிலாம் வெளிமுக பிரயாணம் நிறைய இருக்கு. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் எப்படி அழகாக இருக்கணும்னு நாம பார்க்கிறோமோ அதே மாதிரி உள்முக பிரயாணம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. என்னுடைய அடுத்த பதிவில் உள்முக பிரயாணம் அப்படின்னா என்ன என்பதை விளக்குறேன். இதையெல்லாம் ராகவேந்திர சுவாமியினுடைய கருணையினால இந்த ரெண்டு வார்த்தைகளை அவருடைய பாதத்தில் சமர்ப்பணம் செய்கிறேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.